Hey guys, welcome back to the P S Farmers YouTube channel. நான் உங்கள் பிஎஸ் பெரியார். ஸோ இன்றைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது வந்துட்டு நீங்கள் தமிழை பார்த்துட்டு வந்திருப்பீங்க. என்கிட்ட நிறைய பேர் கேட்குற கொஷின், பிகினர் ப்ரோ, நான் வந்துட்டு பிகினராக இருக்கேன், இந்த தொழிலுக்கு நான் இப்போ தான் புதுசாக வரேன், நான் எந்த மாதிரி ஆடுகளை சூஸ் பண்ணுறது, நான் வந்துட்டு எந்த மாதிரிலாம் நான் வந்துட்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. நான் வந்துட்டு இந்த இந்த வீடியோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பிகினருக்கு, ஓகேங்களா? இப்போ நீங்கள் ஆல்ரெடி ஆடு வளர்த்துட்ருக்கேன் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் இந்த வீடியோ பாருங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் ஐடியா இருந்துச்சுன்னா மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ இல்லை ப்ரோ, நான் தான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் வந்துட்டு ஆடு வளர்க்க போகிறோம் அப்படின்னா எந்த ஆடு வ வளர்க்குறதுன்னே ஒரு ஐடியாவே இல்லை அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ தான், ஓகேங்களா? ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு புது வியூவர்ஸ் ஏதாச்சும் இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் ஆல்சோ பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆலில் போடுவோம், ஓகேங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோ லென்த்தாக இருந்துச்சுன்னு தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும், ஓகேங்களா? ஓகே, இப்போது இந்த புது இந்த ஆடு வளர்ப்பு தொழிலுக்கு புதுசாக நீங்கள் வரீங்க அப்படின்னா தயவு செஞ்சு ஒன்று புரிஞ்சுக்கணும். நீங்கள் வந்துட்டு ஃபஸ்ட்டு நம்மளுடைய சரௌண்டிங்கில், நான் ஆல்ரெடி நிறைய வீடியோலாம் சொல்லி சொன்னது மாதிரி தான், உங்களுடைய சரௌண்டிங்கில் எந்த மாதிரி ஆடு இதாகுதோ அந்த மாதிரி ஆடுகளை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு வளங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறது. இப்போ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே புதுசாக இந்த ஆடு வள வளர்க்க வரீங்க அப்படின்னா எந்த மாதிரி ரகத்தை நீங்கள் தேர்ந்தெடுக்க போகிறீங்க அப்படிங்கிறதுல ரொம்ப பெரிய ஒரு இம்பார்ட்டன்ட்டு. அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு ஆடு வளர்ப்பை பொறுத்தவரை நீங்கள் வந்துட்டு முதல்ல கவனத்தில் கொண்டிருக்கிறது இந்த ஒரு விஷயந்தான். அதாவது எந்த ரக ஆடு வாங்கலாம், எந்த ரக ஆடு வாங்கலாம். நிறைய பேர் இது வாங்குங்க அது வாங்குன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் அப்படி வாங்கிட்டீங்கன்னா நிறைய பேர் லாஸில் தான் முடியும். அந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் பண்ணாதீங்க. நல்லா அனலைஸ் பண்ணுங்கள், எந்த மாதிரி ஆடு வாங்கணுங்கிறது முதல்ல முதல்ல தீர்மானம் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? அந்த ஆடு இப்போ எந்த மாதிரிலாம் எந்த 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 மாதிரிலாம் இருக்கணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் வாங்குகிற ஆடு வந்துட்டு நம்மளுடைய, அதாவது எந்த ஆடு வேகமாக எடை போடுமோ, ஓகேங்களா, எந்த ஆடு வேகமாக எடையும் போடணும், நம்மளுடைய வளர்ப்பு முறைக்கு சாதகமாக அது இருக்குமா, அல்லது பார்த்தீங்கன்னா நம்முடைய தட்பவெப்ப நிலைக்கு ஏற்றதாக இருக்குமா, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து அனலைஸ் பண்ணி தான் நீங்கள் வந்துட்டு வாங்கணும், ஓகேங்களா? அதிக எடை போடுறதுங்கிறது அதிக எடை போ அதிகமாக சீக்கிரமாக எடையும் போடணும், அதேமாதிரி நம்மளுடைய சூழ்நிலைக்கும் அது ஒத்து வரணும், ஓகேங்களா? அந்த மாதிரி இருந்து நீங்கள் வா பார்த்து வாங்கணும். அதேமாதிரி எந்த ரக ஆடு வாங்கினாலும் எளிமையாக வந்துட்டு அந்த அந்த ஆடுகளை வந்துட்டு ப்ரீட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு வந்துட்டு ஈஸியாக இருக்கணும். அந்த மாதிரி ஆடுகளை தான் நீங்கள் வந்து வாங்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் ஒரு தலைச்சேரியை வச்சுட்டு இருப்பீங்க, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீடிங்க்கு வந்துட்டு வேறு எங்கேயோ கொண்டு போவீங்க. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது, ஓகேங்களா? வச்சுருந்தா ஒன்றே வச்சுருக்கணும், ஓகேங்களா? அந்த மாதிரி தான் சொல்கிறேன். அந்த மாதிரி ப்ரீடிங்க்கு ஈஸியாக இருக்கணும்னா அந்த மாதிரி பார்த்து வாங்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ்நாட்டுக்கு இப்போ எடுத்தீங்க அப்படின்னா இந்த தமிழ்நாட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கன்னி ஆடு, கொடி ஆடு, சேலங்கருப்பு, மோளை ஆடு, இந்த மாதிரி நிறைய ஆடுகள் இருக்குது. இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக் வாரியாக வந்துட்டு அந்தந்த டிஸ் டிஸ்ட்ரிக்கு தட்பவெட்ப சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அந்த ஆடுகள்லாம் வந்துட்டு வகைப்படும், ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த சிவகங்கை, ராமநாதபுரம், விழுப்புரம் இந்த மாதிரி இடத்துங்கள்லாம் இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி இடத்துங்கள இருக்கவங்க நீங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா கன்னி ஆடு நீங்கள் சூஸ் பண்ணுறது ரொம்பவே பெட்ரு. கன்னி ஆடு பாத் அப்புறம் பார்த்தீங்கன்னா கொடி ஆடு, சேலம் கருப்பு, இதெல்லாம் நீங்கள் சூஸ் பண்ணுறது ரொம்பவே பெட்ரு, ஓகேங்களா? அந்த ஆடுகள்லாம் வந்துட்டு நல்லா இருக்கும் உங்களுக்கு வந்துட்டு.